என்னது என்னத்தை சொல்றது? முதல்ல பிடிச்சவங்க எல்லாம் இஷ்டமானவங்க எல்லாம் தூரமாக போகிறாங்க. காலையில் ரொம்ப பேடு பார்த்து அப்படியே இருந்துட்டோம். அந்த அம்மாவுக்கு எனக்கு உயிருக்கு மேலே நேசிக்கிறோம். அவங்க மெட்ராஸ் வந்த உடனே எங்கள் வீட்டுக்கு வரோம். நான் எப்பாவது பெங்களூர் போனால், இப்போ ரெண்டு வருஷத்துக்கு முந்தி ஒரு ஃபங்க்ஷன் பண்ணாங்க பெங்களூரில். ஓஹோன்னு பண்ணாங்க எல்லாருக்குமே. எனக்கு அந்த அம்மாவுக்கு ரொம்ப எல்லாரும் ஈஸ்வரி கூட பண்ணாங்க. ஒரே சந்தோஷமாகி போச்சு. அந்த அம்மா எப்போதிலிருந்து பாடுறேன்னு கூட எனக்கு தெரியல. அந்த மாதிரி சரோஜா தேவிக்குன்னா சுசீலா தான் பாடணும். ஏதோ ஒரு பாட்டு தவறி போச்சுன்னா ஏன் பாடலே என்கிட்ட ஃபோன் பண்ணுவாங்க. ஃபோனாக போட்டோம்மா, இந்த பாட்டு என்னை மன்னிச்சிடு. செட்டுக்கு போனதுக்கு அப்புறம் தான் அந்த அம்மாவுக்கு தெரிஞ்சது அந்த பாட்டு. அதான் என் மருமகள் பாடினா என் வாய்ஸ் மாதிரியே இருக்கும். ஆனால் அவள் பாட பா அந்த அம்மாவுக்கு பிடிக்கல பிடிக்காது. ஏன் இன்னொருத்தரை வச்சு பாட வச்சேன்னு என்ன கேட்டாங்க. இல்லை அம்மா, என் மருமகள் தான் பாடினா, கொஞ்சம் எக்ஸ்கியூஸ் பண்ணிவிட்டு என் வாய்ஸ் மாதிரியே இருக்கும் அப்படி சொன்னேன். சரின்னு ஆக்ட் பண்ணிட்டாங்க. அந்த மாதிரி யார் பாடினாலும் ஒத்துக்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஃபீல்டில் லவ் பேர்ட்ஸ் லவ் பேர்ட்ஸ்னா sarojadevi தான். என்னால் தாங்க முடியலம்மா. ஒரு நல்ல எவ்வளோ தூரத்தில் இருந்தாலும் அந்த அம்மாவோட தொடர்பு இருக்கணும்னு வேணும்னா ஃபோன் பண்ணி பேசிக்கிறோம். அந்த மாதிரி அந்த அம்மா நம்ம எல்லாரையும் விட்டுட்டு இன்னைக்கு கடவுள்கிட்ட போயிட்டாங்க. அதுதான் ரொம்ப சொல்கிறதுக்கும் ஒன்றும் இல்லை. சுசீலா இல்லைன்னா சரோஜா தேவி இல்லை, சரோஜா தேவி இல்லைன்னா சுசீலா இல்லை. அந்த மாதிரி க கனெக்ஷன் வச்சு எவ்வளோ சும்மா இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் இல்லாமல் கூட எல்லாமே நான் பாடிட்டே இருந்தேன், வெறும் வாய்ஸு. ஏன்னா அது கூட மேட்ச் ஆகணும்னு சொல்லி பேச்சு கூட ரொம்ப தமாஷாவா அவங்கள அவங்களெல்லாம் லைக் பண்ணாமல் இருக்கிறது இருக்க மாட்டாங்க. அப்படியே ஒவ்வொரு பேக்ரவுண்டில் ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு ஒரு ஆக்ஷன் கொடுத்துட்டே இருப்பாள். அந்த மாதிரி எல்லாருக்குமே ஃபீல்டில் கூட எல்லாருக்குமே இஷ்டம் சரோஜா தேவி. இந்த பேர்லேயே இருக்கோ தெரியல. சட்டுக்கு வந்தாலே அந்த பொண்ணு சரோஜா தேவி நல்ல ஹைட்டு, ரொம்ப ஒவ்வொரு ஷாட்டுக்கு ஒவ்வொரு அசைவு கொடுத்துட்டே இருப்பார். அந்த மாதிரி இனிமே இல்லை நமக்கு. வருவாங்க, பிறப்பாங்க, இருப்பாங்க, என்ன மாதிரி பாடுறவங்க இருப்பாங்க, எல்லாமே நடக்கும். உலகம் ஒன்றும் போகலை. ஆனால் உலகமே இன்னைக்கு எல்லாரும் வாயிலிருந்து வரும் வண்டிக்கு சரோஜா தேவி இந்த மாதிரி போச்சு. அந்த பேரு அந்த அம்மா சம் சம்பாதிச்சுட்டாங்க. ஒருத்தர் சரோஜா தேவி ஒன்றும் இல்லை, எல்லாரும் ஹீரோயின்ஸுக்கு நான் பாடியிருக்கேன். ஆனால் இவங்களோட கொஞ்சம் தொடர்ச்சி தொடர்பு ஜாஸ்தி இருக்கு. நான் வந்து அந்த உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஒரு நாள் நல்லா ஜாயின் ஜா ஜாலியாக இருப்போம்னு சொன்னாங்க. அது மட்டும்தான் நடக்கலை. எல்லாரும் அழுகுறாங்க, ஐயோ விட்டுட்டோமேன்னு. சான்ஸு கொடுப்பாங்க கடவுள், அதுதான் அப்பப்போ நம்ம you loose பண்ணிடுறோம், அப்புறம் விசாரிப்போம். அது என்னத்தை பண்ணுறது சொல்கிறது. ரொம்ப நல்லதாக இருப்பார். என்னத்துக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல, போக முடியல. மெட்ராஸ் இருந்தால் அங்கேயே இருப்பேன் நான். அந்த அம்மா பெருமை ஒரு சரோஜாதேவி, எம்ஜிஆர், சிவாஜி கணேசன், ஜெமினி கணேசன், சிவகுமார், இது எப்படி யாராலும் சரி அத்தனை பேரோட ஆக்ட் பண்ணி ஒரு ரெக்கார்டு சிருஷ்டிச்சிருக்க அந்த அம்மா. பகவான் அந்த உயிருக்கு நல்ல சாந்தி கிடைக்கட்டும், நல்லா இருக்கட்டும், அவ்வளவுதான். ஜெய் கோவிந்தா.